Good morning, காலை வணக்கம். வேல்ஸ் அகாடமி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் உங்கள் எல்லாரையும் வரவேற்பது உங்கள் விஜய் நம்பியார், வேல்ஸ் அகாடமியோட ஃபவுண்டர். தொடர்ந்து நம்ம காலையில் 5 to 10 minutes message சொல்கிறோம். இது mind renewal message, mind renewal ப்ரோக்ராம்லேருந்து வருது. மைண்ட் ரெனியூவல் ப்ரோக்ராம் 20 வருஷம் ரிசர்ச் இருந்தும் 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்து வருது. இதை தொடர்ந்து கேளுங்கள், நிச்சயமாக வெற்றி வாழ்க்கை உங்களை காத்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து ஆழமாக கேட்க வேண்டும். கிரிட்டிசைஸ் பண்ணாமல் கேட்கணும். பாசிட்டிவாக கிரிட்டிசைஸ் பண்ணுங்கள், நோ ப்ராப்ளம். பட் நீங்கள் தீர்மானிச்சதில் உட்காந்துட்டு, ப்ரீடிஸ்டைன் திங்கில் உட்காந்துட்டு, எங்களுக்கு இதுதான் தெரியும், இதுதான், இதெல்லாம் கேட்க மாட்டோம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஒன்றுமே புரியாது, புரியவும் புரியாது, தெளிவும் கிடைக்காது. ஆனால் திறந்த மனதோட ஓகே, என்ன சொன்னாலும் கேட்குறோம். 25 வருஷம் ரிசர்ச், 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறீங்க, 20 வருஷம் நீங்கள் ரிசர்ச் பண்ணியிருக்கீங்க, அவ்வளோ தூரம் உள்ளே போயிருக்கீங்க, அதனால் என்னன்னு கேட்குறோம் அப்படின்னு நல்ல மனசோட, திறந்த மனசோட, தெளிவான மனசோட, தெளிவான சிந்தனையோட, நல்ல எண்ணத்தோட நீங்கள் கேட்டிங்கன்னா ரொம்ப அழகாக புரியும், ரொம்ப அழகாக புரியும், ரொம்ப தெளிவாக புரியும். ஆனால் இந்த ப்ரீடிஸ்டைன்ட் ஐடியாவோட பார்த்தீங்கன்னா ஒன்றும் புரியாது. அதாவது முன்னாடியே தீர்மானித்து இப்படி தான் நாங்கள், எங்களுதெல்லாம் கரெக்டு, இதெல்லாம் கேட்கவே மாட்டோம், நாங்கள் ஒத்துக்கவே மாட்டோம் அப்படின்னா ஒன்றும் புரியாது. அதனால் தயவுசெய்து அந்த நிலைமைக்கு வாங்க, திறந்த மனதுக்கு வாங்க, நல்ல சிந்தனைக்கு வாங்க, உங்கள் அடுத்த ஜென்ரேஷனையாவது காப்பாற்றணுன்ற எண்ணத்தோடு வாங்க. நிச்சயமாக அவர்களையும் இதில் மாட்டி விடாமல் நல்லபடியாக சந்தோஷமாக வாழற வழியை காட்டுவோம் என்ற எண்ணத்தோடு கேளுங்க. நிச்சயமாக உங்களுக்கு புரியும். உங்களை வரவேற்கிறோம். பாருங்கள், இந்த நாட்டை உங்கள் இடத்த மட்டும் இல்லை, இந்த நாட்டையே கெட்ட சக்தி குட்டிச்சவராக்கி வச்சிருக்கு. எப்படின்னா, பொய்யை விதைத்து, பொய்யை முழுசாக விதைச்சு என்ன பண்ணிடுச்சு, கடவுள் தீர்மானித்த நல்ல அறுவடையை கெடுத்து விட்டுச்சு. கெடுத்து விட்டுட்டு என்ன பண்ணிச்சு, ஃபுல்லாக வீட்ஸை, களையை விதைத்து விட்டது. அதனால் பார்த்திங்கன்னா எல்லாம் களையாக தான் இருக்குது. களையாகி என்ன ஆகுதுன்னா, உங்கள் வாழ்க்கையிலே பார்த்திங்கன்னா களை தான் இருக்குது. அதனால தான் செழிப்பு இல்லை, ஓவர்ஃப்ளோயிங் இல்லை, பணம் எக்கச்சக்கமாக இல்லை. எக்கச்சக்கமாக கடவுள் தர விரும்புகிறாரு, அது இல்லை. அப்புறம் வியாதி இருக்குது, இல்லாத வியாதி எல்லாமே இருக்குது. தேடி தேடி கண்டுபிடிச்சி வியாதியை கொண்டு வந்து தராங்க, அதுவும் இருக்குது. நிம்மதி இல்லை, சண்டை, எல்லா பிரச்சனையும் எல்லாம் வர்றதே இந்த களைகளால் தான். களைகளை நட்டது யார்? கெட்ட சக்தி. எந்த விதத்தில் நட்டான்? பொய் சொல்லி நட்டான். இந்த களைகளில் தான் நானும் ஊறிட்டு இருந்தேன் பாருங்க, 35 வருஷம் ஊறிட்டு இருந்தேன். அப்புறம் தெளிவாக ஒன்று தான் அந்த களையெல்லாம் வெட்டி செழிப்புக்கும் நல்ல சுகத்துக்கும் நன்மைக்கும் வந்தோம். தெளிவுக்கும் சமாதானத்துக்கும் நிம்மதிக்கும் வந்தோம். எப்போன்னா இந்த களையை வெட்டி தூக்கி எறிஞ்சப்போ.
கலையில் தான் ஊறி இருக்கணும் நம்ம. ஏன்னா அந்த பொய்யை கலையாக அழகாக விதைச்சி வச்சிருக்கிறான். பாருங்களேன், எக்கச்சக்கமான பொய், தலையிலேருந்து கால் வரைக்கும் பொய். விநாயகரை பற்றி அற்புதமான விஷயங்கள் இருக்குது. எப்படி வினை தீர்த்த விநாயகர் ஆனார், எப்படி நம்ம வினைகள்லாம் தீர்ந்தது, உலகத்துக்கே பொதுவான விநாயகரை கொண்டு போய் நம்ம ஒரு சின்ன பொம்மையாக்கி ஒரு யானை தலையை வச்சு பூஜை பண்ணிகிட்டு இருக்கணும். இது வந்து இன்னும் ஒரு பயங்கரமான பொய். ஏன்னா அவருடைய செயல்கள் அபாரமானது. விநாயகரை அதுக்கு தான் முழு முதற் கடவுள்னு சொல்கிறாங்க. முழு முதற் கடவுள் நமக்கு மட்டும் கிடையாது, உலகத்துக்கே முழு முதற் கடவுள். அப்படி இருக்கும்போது எல்லா மதமும் எதனா ஒரு பேரை கொடுத்து கெடுத்து குட்டிச்சவராக்குன மாதிரி நம்ம என்ன பண்ணிட்டோம், பிள்ளையாருன்னு சொல்லி அந்த 3 நாள் வச்சுட்டு தண்ணியில் கொண்டு போய் ஓடுற ஒரே ஒரு விளையாட்டு, அந்த விளையாட்டு மட்டும்தான் அதில் இருக்குன்னு நினச்சிட்டோம். ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, கல்கி அவதாரம் வருதுன்னொடனே சிரிக்கிறாங்க. விக்னேஸ்வர் தான் விநாயகர் தான் வராரு அப்படின்னா புரிஞ்சிக்க முடியல. ஏன்னா உடனே சொல்கிறாங்க 10 அவதாரம் இருக்குதே, அதில் ஒரு அவதாரம் தானே இது அப்படின்றாங்க. இப்போ பாருங்களேன், இப்போது ரொம்ப வருஷங்களாக இது சொன்னவங்களாம் என்ன நினைப்பாங்கன்னா, அதுதான் கரெக்டு, முன்னோர்கள் சொன்னது. எந்த முன்னோர்கள்? தொல்காப்பியர் சொன்னாரா? தொல்காப்பியர் சொல்லிச்சா? தொல்காப்பியத்தில் 10 அவதாரம் இருக்கிறான்னு போய் பாருங்கள், அவங்க தான் முன்னோர்கள். சங்க இலக்கியமில் முதற் சங்கம் சொன்னது தான் முன்னோர்கள். அவங்க சொன்னாங்களா? 10 அவதாரம் சொன்னாங்களா? போய் பாருங்க. சொல்லாத கதையை சொல்லிட்டு முன்னோர்கள் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நீங்களும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. எல்லாம் பொய், சுத்த பொய். அப்போ விக்னேஸ்வர் தான், அதாவது விநாயகர் தான், பிள்ளையானவர் தான் திருப்பி வராரு, நிச்சயமாக கல்கி அவதாரம் நீங்கள் சொன்னது அதுதான் அப்படின்னு சொன்னால் உடனே அவங்க சொல்கிறாங்க, இல்லையே 10 அவதாரம் இருக்குதே, இந்த 10 அவதாரமும் பொய். அது சொன்னால் எல்லாருக்கும் வந்துடும். உடனே இப்போ கேட்கும்போதே எல்லாருக்கும் வந்துடும், நான் இல்லாததெல்லாம் சொல்கிறாரு, இல்லாத போல அதெல்லாம் சொல்லுங்க. நான் திருப்பி அதான் சொல்கிறேன், சங்க இலக்கியத்தில் சொல்லியிருக்கா, செக் பண்ணுங்க போய், எல்லாம் பார்த்துட்டு வந்து தான் சொல்கிறேன். முதற் சங்கம், இடைச்சங்கம், கடை சங்கம் எங்கேயுமே சொல்லலை, எங்கேயுமே சொல்லலை. பக்தி மார்க்கத்தில் 8வது நூற்றாண்டுலேயும் சொல்லலை. அப்புறம் எங்கேருந்தோ ஒரு கதையை கொண்டு வந்து கெட்ட சக்தி பதிச்சா அது இந்தியா ஃபுல்லாக பரப்பி விட்டா நீங்கள் உடனே நம்புவீங்க. அது இந்தியா ஃபுல்லாக தான் இருக்குது. அதுதான் பியூட்டி. அங்கே வேர்ல்டு ஃபுல்லாக கிடையாது, உலகத்தில் ஒரு மூலையில் இருக்கிற இந்தியாவில் மட்டும் நிரப்பி விட்டான். நம்ம எல்லாம் நம்புகிறோம், அதெல்லாம் நம்புவோம். ஆனால் உண்மையை விநாயகரை பற்றி சொன்னால் உங்கள் கடல் தீரும், உங்கள் பிரச்சனை தீரும், உங்களுடைய வியாதி தீரும், உங்களுடைய சமாதானம் இல்லாததெல்லாம் தீர்ந்து சமாதானம் வரும்னு சொன்னால் ஒரு கிண்டல், நான் சொல்கிறார் அவர் அப்படின்னு, ரைட்டுங்களா? இந்த கிண்டல் தான் வேணாம்னு சொல்கிறது. கிண்டல் பண்ண வேண்டியது நாங்கள் உங்களை.
மூட நம்பிக்கைகள் நிரப்பி கெட்ட சக்தி என்ன பண்ணிட்டான்? மனுஷர்களை நான் சொல்லலை, உண்மையாகவே சொல்கிறேன். கெட்ட சக்தி அப்படி பண்ணிட்டான், அப்படி களைகளை நிரப்பிட்டான், பொய்யை சொல்லிட்டான். உண்மையை கொஞ்சம் தேடுங்க. முதல்ல நிறைய பேர் சொல்கிறாங்க, எல்லாம் சொல்லிவிடுங்க சார், இப்போ சொல்லுங்கள் சார், எப்படி சார் சொல்லுங்கள் சார். ஃபஸ்ட்டு அந்த கலையை களைங்க, அதுக்கு ரெடி ஆகுங்க. ஆமாம், அது கலை தான், அது பொய் தான் அப்படின்னு தீர்மானம் பண்ணுங்க முதல்ல. அப்புறம் அதை இருதயத்தில் க்ளீன் பண்ணுங்க. அதை பண்ணாலே போதும், பெரிய வெற்றி வந்துடும், எல்லா உண்மையும் புரிய தொடங்கும். அதுக்கு ரெடி ஆகுங்க. களைகளை அகற்றுங்கள். ஒரு களையை கூட விட்டு வைக்காதீங்க. சின்ன சின்ன சின்னதாக கதை சொல்லி சொல்லியே நம்மளை ஏமாற்றிட்டாங்க. எல்லா திருட்டு கதையும் சொல்லி நம்மளை ஏமாற்றி இருட்டில் கொண்டு போய் தள்ளிட்டாங்க. கெட்ட சக்தி தான் பண்ணிச்சு ஜனங்களை வச்சு. அதனால் அந்த கலையிலேருந்து நம்ம விடுதலை ஆவோம், கலையை வெட்டி களைவோம். அதனால தான் நான் வந்து பார்க்கணுன்னு சொல்லியிருக்கேன். ஒரு வாரம் ஆனவங்க நிச்சயமாக ஒரு வாரத்தில் நீங்களே நேரம் எடுத்துகிட்டு வாங்க. நாம் கெஞ்ச மாட்டோம், நாங்கள் கேட்கவும் மாட்டோம், நாங்கள் ரெக்வஸ்ட்டும் பண்ண மாட்டோம். அது உங்களுடைய தேவை. நிச்சயமாக டைம் கூப்பிட்டுட்டு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு வாங்க. அந்த ஒரு மணி நேரம் பேசிட்டு போனவங்க நிச்சயமாக ஒரு வாரத்துக்குள்ளே வாங்க. நிறைய பேர் வராங்க, குடும்பமும் வருகிறார்கள், அவர்களையெல்லாம் வரவேற்கிறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வராதவர்கள் நிச்சயமாக வந்து நன்மையை எடுத்துக்கொள்ளுங்கள். தூரம் இருந்து கேட்குறவங்க கேட்டுகிட்டே இருங்க. டைம் கிடைக்கும் போது நிச்சயமாக பாண்டிச்சேரி வந்து நேரடியாக பேசுங்க. எல்லாரையும் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.